கூடலூர் அருகே கனமழையால் குடியிருப்பு பகுதிகளை மழைநீர் சூழ்ந்ததால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்தனர். நீலகிரி மாவட்டத்திற்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டிருந்த நிலையில் கூடலூர் சுற்றுவட்டார பகுதிகளான தேவாலா, நாடுகாணி, பந்தலூர், தேவர் சோலை மற்றும் நடுவட்டம் போன்ற பகுதிகளில் கடுமையான மழை பெய்தது. இதனால் தாழ்வான பகுதிகளில் உள்ள வீடுகளை மழை வெள்ளம் சூழ்ந்தது. நாடுகாணி பகுதியில் தடுப்புச் சுவர் இடிந்து விழுந்ததில் வீடு ஒன்று சேதமடைந்தது. அதேபோல் சாலைகளில் ஏராளமான மரங்கள் முறிந்து விழுந்ததால் நாற்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் எர்ணாகுளம், திருச்சூர், பாலக்காடு உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் மகாராஷ்டிராவில் இருந்து கேரளா கடற்கரை வரை குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை நிலவுவதால் அடுத்த ஐந்து நாட்களுக்கு பரவலாக மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கரையோரம் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவசர கால சூழ்நிலைகளை எதிர்கொள்ள மாவட்ட நிர்வாகம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முடுக்கிவிட்டுள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடலோர கர்நாடகா பகுதிகளில் கனமழை பெய்து வரும் நிலையில் மங்களூர் குத்தார் பதனி நகரைச் சேர்ந்த யாசிர் என்பவரின் வீடு இடிந்து விழுந்து விபத்திற்குள்ளானது. இதில் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த யாசிர், அவரது மனைவி மரியம்மா மற்றும் இரண்டு குழந்தைகள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மழையின் தீவிரம் மேலும் கூடும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளதால் மாநில அரசு அவசர கால முன்னெச்சரிக்கை அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.